ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மயிலாடுதுறை ஆரோக்கியம் நிறைந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Banti bommi23 channel subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பாசிப்பருப்பில் இப்போ 2 கப் தண்ணி சேர்த்திட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்தாவே இவ்வளோ கொல கொலன்னு வெந்துட்டு இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு ஓரம் வச்சுட்டு செகண்ட் ஸ்டெப்பாக வானலில் ஒரு 1.5 கப் நாட்டு சக்கரை, அதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சக்கரை பதில் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை ஃபுல்லாக கரைஞ்சிட்டு லைட்டாக பாயில் ஆகுது பாருங்கள். இப்போ ஒரு 3 ஸ்பூன் எள், நம்ம தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த பாசிப்பருப்பு வந்து இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் பச்சரிசி மாவு, வாசனைக்காக ஏலக்காய் தூள் இல்லைன்னா சுக்கு சோம்பு எது வேணுமோ உங்கள் விருப்பப்படி சேர்த்திக்காங்க. ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்திருக்கிறதுனால ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். நெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் சேர்த்திட்டு இதெல்லாம் ஸ்லிம்மில் வச்சே செய்யுங்க. அதிகமாக தீ வச்சா அடியில் தீஞ்சிரும், அதனால் ஸ்லிம்மில் வச்சே செய்யுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன உருண்டையை எடுத்து உருட்டி பார்ப்போம். கையில் பிசு பிசுன்னு ஒட்டாது, இது மாதிரி உருண்டு வந்தால் கரெக்டான ஸ்டேஜு. இது இப்படியே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ கொழுக்கட்டை அச்சிலேயே கொஞ்சமாக நான் கையில் ஒரு கொஞ்சமாக ஷேப் செஞ்சு வச்சுருக்கேன். இது இட்லி பாத்திரத்தை வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சூடாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. மயிலாடுதுறை ஆரோக்கியம் நிறைந்த கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது மயிலாடுதுறை கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் 7 மாதத்தில், 5 மாதத்தில், 9 மாதத்தில் இதெல்லாம் ஒரு தாய் வீட்டு சீதனமாக கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது பாரம்பரியமான உணவு. இதில் வெல்லம், நெய், தேங்காய், பாசிப்பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் நெய்யில் வாட்டி சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்க சாப்பிடும்போது ரத்தம் ஊறி எனர்ஜிட்டாக இருப்பாங்க. தாய்மார்களுக்கும் அதிகமாக பால் சுரக்கும் இதை சாப்பிட்றதுனால. இது அதனால் கர்ப்பிணிங்களுக்கு ரொம்ப முக்கியமான உணவு. குழந்தைங்களுக்கு இது வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப எனர்ஜிட்டாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.